Audio Jungle. Audio Jungle.
Hello friends, glad to meet you through Tamil Top Cheyyar YouTube channel. If you are new to the channel today, subscribe, like, share and continue watching the channel. Let's go by video draft. Thanks to everyone who watched the video regularly. Thank you.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோ மூலியமாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது this video sponsor by Buymote Shopping. இது பைமோட் ஷாப்பிங்கில் நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த லிங்க்கை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் நீங்கள் குறைந்த விலையில் சிறந்த முறையில் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இதில் package, first package welcome kit ஒன்று இருக்குது, welcome kit two இருக்குது. இதில் நான் வந்து பயன்படுத்தியது welcome kit two. ரொம்ப பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. நான் வாங்கினேன், நீங்களும் வாங்கி பயன்பெறுங்கள். வாங்க வீடியோக்கள் போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, இப்பொழுது நம்ம இளநீர் பாயாசம் எப்படி செய்வது என்று நம்ம பார்க்கலாம். முதலாவதாக அடுப்பை பற்றி வச்சுக்கொள்ளுங்க. அடுப்பு பற்றின உடனே பால் ஊற்றிக்கணும். ஃபுல் க்ரீம் பால் ஒரு லிட்டர். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா அடி பிடிக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா காயட்டுங்க, அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா காயணும். பால் நல்லா காய்ச்சி வந்துருச்சுங்க. இன்னும் நல்லா கொஞ்சம் சுண்டுட்டு அந்த மாதிரி நல்லா க்ரீமாக வர மாதிரி சுண்டுட்டுங்க. அதுக்கு முன்பதாக தேவையான பொருட்கள், இந்த இளநீர் பாயசத்துக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இப்போ இளநீர் பாயசத்துக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். மில்க் மைடு மில்க் மைடு இளநீர் தண்ணி, தேங்காய், வழுக்க, அந்த இளநீர் இலசா இருக்குல்ல, அந்த வழுக்க நம்ம ரெண்டு ரெண்டு இளநீர் எடுத்து வச்சுருக்கிறோம். முந்திரி, பாதாம், அப்புறம் முக்கியமான பொருள் நெய். இது தேவையான பொருட்கள். இதை வைத்து நம்ம எப்படி இளநீர் பாயசம் செய்வது என்பதை நம்ம பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா பால் சுண்டி காய்ச்சிருச்சு. இந்த பதத்துக்கு வந்தால் போதும். இப்பொழுது இறக்கி வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், ஆறட்டும். இப்பொழுது நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நம்ம இந்த நட்ஸுங்கெல்லாம் நம்ம பொரித்து வச்சுக்கலாம். இதெல்லாம் நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சிம்மில் வச்சுக்கோங்க. நெய் நல்லா காஞ்சதும் முந்திரி வறுத்துக்கலாம். முந்திரி போட்டு நல்லா பொன்னிறமாக நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். நெய்யோட மணம் நல்லா வாசனையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப தீயை விட்டுறாதீங்க. இப்போ பாயாசத்தில் சாப்பிடும்போது கடிப்படும்போது நம்மளுக்கு கசப்பு சுவை கொடுக்கும். இப்போ இதுலேயே நம்ம பாதாம் லைட்டாக கொஞ்சம் நிறைய வேணால் கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் இதில் நம்ம சேவ் பண்ணிக்கலாங்க. வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் நல்லா அந்த க்ரீமெல்லாம் எடுத்து விட்டுக்குங்க. எடுத்துகிட்டு நல்லா கலக்கிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஸ்டீல் பாத்திரத்தில் நம்ம காய்ச்சின பால் நம்ம ஊற்றி வச்சுட்டு இது கூட மில்க் மைடு மில்க் மைடு நம்ம தேவையான அளவு ஊற்றிக்கலாம்.
ம் நல்லா இது கலக்கி விட்டுக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பால், ஃபஸ்ட்டு அரைச்சி வச்ச தேங்காய் பால் தேங்காய் பால் இருக்குது, அதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் நல்லா கலக்கலாம். பிறகு இந்த இளநீர் வழுக்க பாருங்கள், இளநீர் வழுக்கு இருக்கு இல்லைங்களா, நம்ம பீஸ் பீஸாக எடுத்து வச்சுருக்கோம். நம்ம அது பாயாசம் குடிக்கும்போது அப்படியே வாயில் தென்படும், குடிக்கும்போதும் அதை மென்று சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். அதை நம்ம சேர்த்துக்கலாம் அதில். ஓகே, நல்லா இப்போ கலக்கி விட்டுக்கலாம். அப்படியே மிதமான சூட்டில் இருக்கட்டும். பிறகு நம்ம அந்த வழுக்கு நம்ம கொஞ்சம் எடுத்து அரைச்சோம், கொஞ்சம் அரைச்சி வழுக்கு கொஞ்சம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். அது குடிக்கும்போது கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும், நம்ம பாயாசத்துக்கு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். கொஞ்சம் அதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு கரண்டி நல்லா மிதமான ஹீட்டில் இருக்கட்டும். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு சுவை தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சுகர் சேர்க்கலாம். மூணு ஸ்பூன் போதும். நாங்கள் வந்து சுகர் கம்மியாக சாப்பிடுவோம், அதனால் நாங்கள் கம்மியாக சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னா கடைசியாக கூட நீங்கள் டேஸ்ட் பண்ணிட்டு வேணும்னு நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்க எவ்வளோ அழகாக இளநீர் பாயாசம் வந்திருக்கு. பிறகு லாஸ்ட்டாக கடைசியாக இதில் லைட்டாக சூடான பிறகு இளநீர் தண்ணி, நம்ம எடுத்து வச்சுருக்கிற இளநீர் தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஊற்றிக்கிங்க. ஓகே, அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
ரொம்ப கொதிக்க வேண்டாம், லைட்டாக நம்மளுக்கு சூடு லைட்டாக சூடாகுனா போதும். ரொம்ப கொதிக்க வேண்டாம், இது லைட்டாக சூடாகட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஓகே பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஓகே பாருங்கள், நல்லா இப்போது இளநீர் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக நெய்யில் வறுத்து வச்ச இந்த முந்திரி பாதாமை நம்ம சேர்த்துக்கலாம். நான் பாதாம் வந்து வறுக்காமலே கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். பாதாம் வந்து வறுக்காமலே கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், அது நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். எவ்வளோ பாதாம் போடுறோமோ அவ்வளோவும் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், சுவையான மணமான இளநீர் பாயாசம் ரெடி. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது எனக்கு கொஞ்சம் சூடாகிட்ட பிறகு உங்களுக்கு சில்லுன்னு வேணால் நீங்கள் நீங்கள் கொஞ்சம் நேரம் வச்சுருந்து ஐஸ் கட்டி போட்டு குடிக்கலாம். இல்லைங்க சூடாக சாப்பிட்ணுன்னா நீங்கள் அப்படியே எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். நாங்கள் சூடாக சாப்பிட போகிறோம். சுவையான இளநீர் பாயாசம் ரெடி.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோ மூலியமாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது this video sponsor by Buymote Shopping. இது பைமோட் ஷாப்பிங்கில் நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த லிங்க்கை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் நீங்கள் குறைந்த விலையில் சிறந்த முறையில் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம்.